السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தொடர் தப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வசனத்திற்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், وَأَنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ. அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள், உங்கள் கரங்களை அழிவின் பக்கம் ஆக்கிக் கொள்ளாதீர்கள், நல்லதையே செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் நல்லது செய்கிறவர்களையே நேசிக்கிறார். இதுதான் இந்த வசனத்திற்கான தமிழ் மொழிபெயர்ப்பாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் ஏற்கனவே நூற்றி தொண்ணூறாவது வசனத்திலிருந்து நூற்றி தொண்ணூற்றி நான்காவது வசனம் வரைக்கும் ஜிஹாதை பற்றி பேசிவிட்டு இவ்வாறு இந்த நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறார், அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யுங்கள், உங்களையே நீங்கள் அழிவுக்கு ஆளாக்கி கொள்ளாதீர்கள், நல்லதை செய்யுங்கள், நிச்சயமாக நல்லதை செய்பவர்களையே அல்லாஹ் நேசிக்கிறான். இப்போ அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தல் எனும்போது குறிப்பாக இந்த வசனங்களோடு மேலே உள்ள வசனங்களோடு தொடர்புபடுத்தி பார்க்கிற போது ஜிஹாதுக்காக வேண்டி செலவு செய்வதை இந்த வசனம் தூண்டுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஜிஹாதோடு தொடர்பு பட்டதாக வருகிற காரணத்தினால். இருந்தாலும் கூட அதிகமான உலமாக்கள் இங்கே செலவு செய்தல் என்பதை பொதுப்படையாகவே விளக்குகிறார்கள்.
அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யுங்கள். அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தல் என்று வரும்போது பிரதானமாக ஜிஹாதுக்காக வேண்டி செலவு செய்வது. ஒரு இஸ்லாமிய அரசு படைகளை திரட்டுகிற போது அந்த நேரத்தில் பொருளாதார உதவிகளை அரசு நம்மிடம் கேட்டால் அதற்காக வேண்டி செலவு செய்வது என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் படைகளை அனுப்புவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கலெக்ஷன் செய்வார்கள். அந்த படைகளை கொண்டு செல்வதற்கு தேவையான பொருளாதார திரட்டலை, நிதி திரட்டலை மேற்கொள்வார்கள். மாஷா அல்லாஹ், சஹாபாக்கள் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். தபூக் யுத்தத்திற்காக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு அழைப்பு விடுத்த போது சில சஹாபாக்கள் தங்களுடைய வீடுகளிலே அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும் வைத்துவிட்டு ஏனைய அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஏழை சஹாபாக்கள் அவர்களுடைய வீடுகளிலே அன்றாட உணவுக்காக வைத்திருந்த பேரிச்சம்பழங்களை எல்லாம் அந்த தபூக் யுத்தத்திற்காக கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நிதி திரட்டப்படும் போது ஜிஹாதுக்காக வேண்டி படைகளை அனுப்புவதற்காக வேண்டி நிதி திரட்டப்படும் போது சஹாபாக்கள் போட்டி போட்டுக்கொண்டு அந்த நிதி பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். காரணம், அல்லாஹுடைய இவ்வாறான அழைப்புகள் அவர்களுடைய காதுகளில் விழுகிற போது இது அல்லாஹுடைய அழைப்பு என்ற அந்த நம்பிக்கையோடு அவர்கள் செயற்படுவதுதான். அதே போலதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஏனைய அல்லாஹுடைய பணியில் நிதிகள் பொருளாதாரம் கேட்கப்படும் போது செலவு செய்வது. இப்போ ஜிஹாதுக்கு அடுத்த நிலையில் தஅவா வரும். தஅவா செய்வது என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், இன்றைய காலத்தில் ஃபர்து ஐனாகவே நாம் தஅவாவை பார்க்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னார்கள். ஃபர்து ஐன் என்று சொன்னால் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை என்று அதற்கான நியாயங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
பொதுவாக தஅவா செய்வது ஃபர்து கிஃபாயா என்கிற கருத்தைத்தான் அதிகமான உலமாக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். சிலர் செய்கிற போது எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் தப்பித்து கொள்ள முடியும். யாருமே செய்ய தவறுகிற நேரத்தில் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டி ஏற்படும் என்பதுதான் ஃபர்து கிஃபாயா என்பதனுடைய அர்த்தமாகும். தஅவா என்று சொல்லும்போது குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய விஷயங்களை, குறிப்பாக அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹுடைய தூதரை பற்றி, மறுமை நாள் பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செய்திகளை உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் எடுத்துச் சொல்வது என்பதுதான் தஅவாவினுடைய பிரதானமான கருப்பொருளாகும். அதே போல முஸ்லிம்கள் மத்தியிலே காணப்படக்கூடிய சீர்கேடுகளை சீர் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதும் தஅவாவாகும். இப்போ இந்த தஅவா பணியில் ஒரு சிலர் ஈடுபடுகிறார்கள் என்றால் மற்றவர்கள் கைகட்டி பார்த்து கொண்டு நிற்பது என்பது உண்மையிலேயே ஒரு தவறான பிழையான நிலைப்பாடாகும். நம்முடைய சார்பில்தான் அவர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள் என்கிற வகையில் அவர்களை உற்சாகப்படுத்தி இந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதிலே பிரதானமாக செலவு செய்வது, பொருளாதாரம் என்பது தாவாவில் மிக முக்கியமான ஒரு தேவையாக இன்று காணப்படுகிறது. அப்போதும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்திலும் அந்த தேவை இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் இதனுடைய தேவை அதிகமாகி இருக்கிறது. எனவே தாவா பணிக்காக வேண்டியும் நாம் செலவு செய்வது அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வதாக அமையும் என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போல ஏனைய கல்வியை பரப்புவது, கற்றுக் கொடுப்பது, சமூக பணிகளுக்காக செலவு செய்வது, இவைகள் எல்லாமே அல்லாஹுடைய பாதையில் செய்யப்படுகிற செலவுகள் என்கிற பட்டியலில் வரும். உண்மையிலேயே அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வது என்பது ஒரு பாக்கியம். அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பது என்பது அது ஒரு பெரும் பாக்கியம். இதை புரிந்து கொண்டவர்கள் கண்டிப்பாக அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வதிலே போட்டி போடுவார்கள். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமஸலி ஹப்பா. அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கிறவர்களுக்கு உதாரணம் ஒரு வித்தை போல, ஒரு நெல்மணியை போல. அம்பத்தத் சப்அ சனாபில், ஒரு விவசாயி ஒரு வித்தை நிலத்தில் போடும்போது அது முளைத்து ஏழு கதிர்களை விளைவிக்கிறது. ஃபீ குல்லி சும்புலத்தி மிஅத்து ஹப்பா, ஒவ்வொரு கதிரிலும் எழுநூறு நூறு வித்துக்கள், நூறு நெல்மணிகள் தோன்றுகின்றன. இப்போ ஒன்றை போட்டு எழுநூறு ஒருவனுக்கு கிடைக்கிறது. இதுதான் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்பவனுக்கு உதாரணம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி தொடர்ந்து சொல்கிறான். எழுநூறு மட்டுமல்ல, வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் நாடியோருக்கு இன்னும் அதிகமாக தருவான், பன்மடங்காக தருவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மிடம் இருக்கிற பொருளாதாரம் உண்மையிலே நம்முடையதல்ல. இந்த வானங்கள், பூமிகள், அவற்றில் உள்ளவைகள், அவற்றுக்கு இடைப்பட்டவைகள் எல்லாம் யாருக்கு சொந்தமோ அவனுக்கு சொந்தமான பொருளாதாரம் நம்முடைய கைகளில் தரப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த பொருளாதாரத்தை தந்தவன் தான் சொல்லுகிறான், நீ என்னுடைய பாதையில் செலவு செய் என்று. அப்போ உண்மையான சொந்தக்காரன், உண்மையான உரிமையாளன் நம்மை பார்த்து செலவு செய்யுங்கள் என்று சொல்லும்போது எதற்கு நாம் பின்வாங்க வேண்டும்? எதற்காக நாம் கஞ்சத்தனம் காட்ட வேண்டும்? நிச்சயமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய பொருளாதார கோட்பாடு பற்றிய தெளிவு உள்ளவர்கள் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பின்வாங்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செலவும் நிச்சயமாக அல்லாஹ்வினால் கபூல் செய்யப்படுகிறது, அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்படுகிற அதே நேரத்தில் இம்மையில் அல்லது மறுமையில் அல்லது இம்மையிலும் மறுமையிலும் பன்மடங்காக அவருக்கு அது திருப்பி கொடுக்கப்படுகிறது என்பதை அவர் ஈமான் கொண்டிருப்பார். அதனால தான் சஹாபா பெருமக்கள் அதுபோல இன்று வரைக்கும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய மக்கள் மன விருப்பத்தோடு செலவு செய்வதையும் போட்டி போட்டுக்கொண்டு செலவு செய்வதையும் நாம் பார்க்கிறோம். அதே நேரத்திலே இஸ்லாமிய பொருளாதார கோட்பாடு பற்றிய தெளிவில்லாமல் காரூனுடைய கோட்பாட்டை பின்பற்றுகிறவர்கள். காரூனுடைய கோட்பாடு என்று சொன்னால், இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் மின் இந்தி, என்னுடைய அறிவால், என்னுடைய திறமையால், என்னுடைய முயற்சியால் நான் தேடியது என்று நினைப்பவர்கள். காரூன் அப்படித்தான் சொன்னான். என்னுடைய டேலண்ட், என்னுடைய திறமை, என்னுடைய நாலேஜ், இதை கொண்டு நான் சம்பாதித்தது என்று அவன் பொருளாதாரத்தை பற்றி ஒரு பிழையான கான்செப்டை முன்வைத்தான். அதனால் அல்லாஹ் அவனை அவனுடைய மாளிகைக்குள் வைத்து பூமியை கொண்டு விழுங்க வைத்தான் என்று குர்ஆனிலே சொல்கிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, காரூனிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் பொருளாதாரத்திற்கு அடிமையாக இருப்பார்கள், கஞ்சர்களாக இருப்பார்கள். அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வதற்கு அவர்களுக்கு மனமே வராது. அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். இஸ்லாமிய பொருளாதாரம் என்பது, இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பொருளாதாரம் என்பது அல்லாஹுடையது. அல்லாஹ் தருகிறான், அவன் நாடியவர்களுக்கு அவன் விரும்பிய அடிப்படையில் தருவான். அவன் தரக்கூடிய பொருளாதாரத்தை அவனுடைய பாதையில் செலவழிக்க வேண்டும் என்று அவன் வலியுறுத்தும் போது அதற்கு கட்டுப்பட்டு யாரெல்லாம் செலவு செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு பரக்கத் இருக்கிறது, அவர்களுக்கு ஈடேற்றம் இருக்கிறது, அவர்களுக்கு நிம்மதி இருக்கிறது. அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யுங்கள் என்று சொல்லுகிற இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய தப்சீர் ஆசிரியர்கள் இன்னும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். அல்லாஹுடைய பாதையில் என்று சொல்வதிலிருந்து பொருளாதாரத்தை நாம் செலவு செய்கிற போது முழுக்க முழுக்க இஹ்லாசோடு செலவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இவ்வாறான இடங்களில் ஷைத்தான் குறுக்கிட்டு முகஸ்துதியையும் பெருமையும் உண்டாக்கி விடுவான். நான் கொடுத்ததனால் நடந்தது சொல்ல சொல்லாமல் நினைப்போம், ஷைத்தான் விட மாட்டான். நம்மை வந்து டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு ஒரு சபையிலே நான் தான் கொடுத்தேன், இந்த மஸ்ஜிதுக்கு நான் தான் நிலம் வாங்குவதற்கு உதவி செய்தேன், மஸ்ஜிதிற்கு ஸ்பீக்கர் வாங்குவதற்கு நான் தான் உதவி செய்தேன், அல்லது இந்த பள்ளியினுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லை நான் தான் பே பண்ணுகிறேன், இந்த பள்ளியிலே நான் தான் வாட்டர் பில் கொடுத்து கொண்டிருக்கிறேன், இமாமுக்கு சலரி கொடுப்பது நான் தான் என்று சொல்ல வைப்பார் ஷைத்தான். அது நம்முடைய இஹ்லாஸை பாதித்து முகஸ்துதியை கொண்டு வந்து நாம் செலவு செய்யக்கூடிய அந்த பணம் நாளை மறுமையிலே கசக்கி சுருட்டி நம்முடைய முகத்தில் எறியப்பட்டு அதன் மூலம் நாம் நரகம் செல்வது என்பது ஒரு ஆபத்தான விஷயமாகும். எனவே பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கிற அதே நேரத்தில் அல்லாஹுக்காக என்ற இஹ்லாசோடு அதை செய்ய வேண்டும். அதனால தான் அரசின் கீழ் நிழல் பெறுகிற அந்த ஏழு கூட்டத்தில் ஒருவர் ரஜுலுன் தசத்தக பி சதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். வலது கையால் தர்மம் செய்வான், ஆனால் இடது கைக்கு தெரியாது. சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு ரகசியமாக தர்மம் செய்வான். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கிற அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யாருக்கு அவர்கள் கொடுக்கிறார்களோ அவர்களை டோர்ச்சர் பண்ணுவது, அது சில நேரங்களில் க்ளோஸ் ரிலேஷன்ஸுக்குள் வருகிறது. ஏதாவது ஒன்றுக்கு ஒரு திருமண நிகழ்வுக்கு பொருளாதார உதவியை செய்துவிட்டு அவர்களை அதை வைத்து டோர்ச்சர் பண்ணுவது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வலா துபுத் லா துபுத்திலு சதுகா சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. உங்களுடைய சதகாக்களை சொல்லி காட்டி தொல்லை கொடுத்து பாத்திலாக்கி விடாதீர்கள். சுப்ஹானல்லாஹ், கொடுத்து விட்டு சொல்லி காட்டினால் சதகா பாத்தில்.
கொடுத்துவிட்டு தொல்லை கொடுத்தால், டோர்ச்சர் பண்ணினால் சதகா பாத்தில். நவுது பில்லா. அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். எனவே அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யுங்கள் என்று சொல்லும் போது, செலவு செய்கிற போது நம்மிடத்தில் முழுமையாக இஹ்லாஸ் வர வேண்டும் என்பதை உலமாக்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா. செலவு செய்ய சொல்லிவிட்டு உங்களுடைய கரங்களால் உங்களை நீங்கள் அழிவுக்குள் ஆக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். இதற்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை தப்சீராசிரியர்கள் தருகிறார்கள். அதாவது அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யாமல் பொருளாதாரத்தை சேமித்து வைக்கிறவர் தன்னைத்தானே அழிவுக்குள் ஆழ்த்தி கொள்கிறார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தரக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்ய விரும்பாமல் கஞ்சத்தனமாக இருக்கிறவர் தன்னைத்தானே அழிவுக்குள் ஆழ்த்தி கொள்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் இரண்டு மலக்குகள் இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்கிறார்கள். அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. மற்றவர் கேட்கிறார், அல்லாஹும்ம அஅதி மும்சிகன் தலஃபா. யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவர்களுக்கு இன்னும் நீ கொடுப்பாயாக, உன்னுடைய பாதையில் செலவு செய்யாமல் இறுக்கி வைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு நீ அழிவை கொடுப்பாயாக. சுப்ஹானல்லாஹ். இந்த வசனத்தையும் இந்த ஹதீஸையும் நாம் சேர்த்து பார்க்கிற போது பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யாமல் வைத்திருக்கிறவர்கள் தங்களை தாங்களே அழிவுக்குள் ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்கள் என்பது இங்கே தெளிவாகிறது. அதே நேரத்தில் வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா என்பது ஜிஹாதை தொடர்ந்து வருகிற காரணத்தினால் ஜிஹாதுக்கு ஒரு இஸ்லாமிய அரசு அழைப்பு விடுக்கிற போது அந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் அந்த அரசாங்கத்தின் அழைப்பை ஏற்று கலந்து கொள்ளாமல் போனால் அவர்கள் தங்களை தாங்களே அழிவுக்குள் ஆக்கிக் கொள்கிறார்கள் என்கிற அர்த்தமும் இதற்கு இருப்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களே நீங்கள் அழிவுக்குள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்பதை பொதுப்படையாகவும் நாம் எடுத்து விளங்க முடியும் என்பதை அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஒரு முஸ்லிம் தன்னைத்தானே எந்த வகையிலும் நோவினை செய்து கொள்வதையோ அழித்துக் கொள்வதையோ இஸ்லாம் அனுமதிக்கவில்லை.
அது ஹராமாகும், தடை செய்யப்பட்டதாகும். அந்த வகையில் தற்கொலை செய்வது, ஒரு மனிதன் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்வது இஸ்லாத்தில் மிகப்பெரிய குற்றமாக, மிகப்பெரிய பாவமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹு தாலா உங்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்கிறார். இன்னும் ஒரு இடத்திலே வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் கொன்று விடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். எனவே ஒரு மனிதன் தற்கொலை செய்வது, தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவது என்பது இஸ்லாத்தில் மிகப்பெரிய குற்றமாக, மிகப்பெரிய பாவமாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த வசனம் அதற்கான ஆதாரங்களில் மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போலதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒன்றையும் நாம் உட்கொள்ளக்கூடாது. உதாரணமாக நம்முடைய புத்தியை போக்கக்கூடிய அம்சங்களை நாம் உட்கொள்வது நம்மை நாமே அழித்துக் கொள்வதாகும். அந்த வகையில் போதை வஸ்துக்கள் போதை வஸ்துக்கள் நம்முடைய புத்தியை போக்கக்கூடியவை, நம்முடைய உடலை பலவீனப்படுத்தக்கூடியவை. எனவே அவற்றை நாம் உட்கொள்வது என்பது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல இந்த சிகரெட்ஸ், பீடி, அதே போல உள்ள ஏனைய சிகரெட்டுகளும் ஹராமானவை என்பதை சொல்லக்கூடிய அறிஞர்கள் அதிலே அதற்கான மிக முக்கியமான வலுவான ஆதாரமாக இந்த குர்ஆன் வசனத்தை வலா துல்கு பி ஐதீக்கும் இலத்தஹ்லுகா என்கிற இந்த வசனத்தை கொண்டு வருவதை நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்படி நம்ம நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒன்றையும் நாம் செய்யக்கூடாது. அதே போலதான் நமக்கு ஒரு நோய் வந்துவிட்டால் அந்த நோயை அதிகரிக்க செய்யக்கூடிய எந்த ஒன்றையும் நாம் செய்யக்கூடாது. அதே போல அந்த நோய்க்கு மருந்து செய்யாமலும் நாம் இருக்கக்கூடாது. நாம் அல்லாஹ்வில் தவக்குல் வைக்க வேண்டும். நோயை குணப்படுத்துபவன் அல்லாஹுதான் என்று உறுதியாக நம்ப வேண்டும். இந்த மருந்து மாத்திரைகளெல்லாம் அஸ்பாபுகள் தான், காரணிகள் தான் என்பதை நாம் நம்ப வேண்டும். ஆனால் மருந்து செய்ய வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அன்ஸலல்லாஹு தாஅன் இல்லா அன்ஸல லஹு தவா. எந்த ஒரு நோயை அல்லாஹ் இறக்கினாலும் அதற்கு மருந்தையும் அல்லாஹ் இறக்கி இருக்கிறார். ததாவு வலா ததாவு பி ஹராம், நோய்க்கு மருந்து செய்யுங்கள், சிகிச்சை செய்யுங்கள், ஹராமான முறையில் சிகிச்சை செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். எனவே அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்துகிற காரணத்தினால் நோய்க்கு நாம் மருந்து செய்ய வேண்டும். அல்லாஹ்வில் தவக்குல் வைப்போம். நோயை குணப்படுத்துபவன் அல்லாஹ்தான் என்று உறுதியாக ஈமான் கொள்ளுவோம். அதே நேரத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நோய்களுக்கு நாம் சிகிச்சை செய்ய வேண்டும். இப்ப நோய்க்கு சிகிச்சை செய்யாமல் ஒருவர் தன்னுடைய நோய் அதிகரித்த காரணத்தினால் மரணிக்கிறார் என்றால் அவர் நிச்சயமாக இந்த குர்ஆன் வசனத்தினுடைய எச்சரிக்கைக்கு உள்ளானவராக கருதப்படுவார் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இறுதியாக அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான், வ அஹ்சினு, நீங்கள் நல்லது செய்யுங்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதிலே நல்ல முறையில் நடந்து கொள்வதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை. அஹ்ச அஹ்சன என்கிற சொல்லிலிருந்து வந்ததுதான் இஹ்சான். இப்போ அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றிலும் இஹ்சானை வலியுறுத்தி இருக்கிறார். எந்த ஒன்றை செய்கிற போதும் நேர்த்தியாக, நீட்டாக, ஒழுங்காக, சீராக செய்ய வேண்டும் என்பது மார்க்க கடமை. இதெல்லாம் நம்முடைய சகோதர சகோதரிகள் யோசிப்பதில்லை. மார்க்கம் என்றால் தொழுவது, ஆடை அல்லது சில கிரிகைகள் என்பதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். இந்த நீட்னஸ், இந்த ஒழுங்கு என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நல்ல எல்லா நல்ல காரியங்களும் எல்லா நல்ல முறையிலான வழிமுறைகளும் இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அப்படி நடப்பவர்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறார். நேர்த்தியாக இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொன்றின் மீதும் அல்லாஹ் இஹ்சானை நேர்த்தியாக செய்வதை வலியுறுத்தி இருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால், இதா கத்தல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா, நீங்கள் ஒன்றை கொல்லுவதாக இருந்தால் கூட நல்ல முறையில் கொல்லுங்கள் என்று. அதாவது ஒரு பிராணியை அறுப்பதாக இருந்தால் நல்ல முறையில் அறுக்க வேண்டும். யுத்தத்திலே ஒரு எதிரியை நாம் கொலை செய்வதாக இருந்தால் கூட கண்ணை தோண்டாமல், வயிற்றை கிழிக்காமல், தலையை உடைக்காமல் என்று அதிலும் கூட நேர்த்தியை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு அற்புத மார்க்கம்தான் நம்முடைய மார்க்கம், அல்ஹம்துலில்லாஹ். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வசனம் பல்வேறு நல்ல முக்கியமான செய்திகளை நமக்கு உணர்த்தக்கூடிய வசனமாக இருக்கிறது. இதை மீண்டும் நாம் படித்து இது சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க நாம் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது.